Hi viewers, welcome to sengai samayal. நான் ரேணு. நேத்தி ஒரு vlog பார்த்தீங்களா? அப்படியே இந்த விளாகையும் கண்டினியூவாக பார்த்துருங்க. நேத்தி விளாகில் வந்து பேக்ரவுண்டில் நிறைய அணில் சத்தம் கேட்டதா என் பையன் சொன்னான். ஏம்மா நீ பேசும்போது பார்த்து பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு வீடியோ எடுக்கிறது, அதை எடிட் பண்ணுறது, யாருக்கும் தெரியாமல் வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுலாம் பெரிய பெரிய விஷயம் எனக்கு. அது அவனுக்கு தெரியல. ஏன்னா இங்கே எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு இந்த யூடியூப்லாம் சுத்தமாக பிடிக்காது. இது என்னுடைய பேஷன், அதனால் நான் பண்ணுறேன். என்னுடைய வீடியோஸ் எல்லாமே முகம் சுளிக்காமல் நீங்களும் பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு வியூஸ் போணுச்சுன்னா அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சாதனை தான். சரி வாங்க, செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்து அண்ணன் வீட்டு கிரக பிரவேசத்துக்கு போயாச்சு. அங்கே டின்னர்லாம் முடிச்சுட்டு அங்கே ஒரு நைட்டு ஒரு யாகம் நடக்கும்ல, அதுலேயும் கலந்துக்கிட்டாச்சு. எங்கள் வீட்டுக்கும் திருவெண்காட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட் மினிட்ஸ் தான் ஆகும் ட்ராவலுக்கு. ஸோ டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் அங்கே இருந்துட்டு இங்கே வந்தாச்சு. ஏன்னா எல்லா கெஸ்ட்டும் ஒரே வீட்டிலேருந்து கிளம்புறது அப்படிங்கிறது ரொம்ப டைம் எடுக்கும். பக்கத்தில் தானே நாம் இருக்கோம், அதனால் இங்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கேருந்து கிளம்பி விடிய காலையில் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் அங்கே போயாச்சு. ஃபைவ் ஓ கிளாக் வந்தாங்க. வரிசையெல்லாம் எடுத்துக்கிட்டு, அதாவது எங்கள் சின்னண்ணி வீட்டிலேருந்து வரிசையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இந்த சாமி கூட பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ மந்த்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டால் கிரகப்பிரவேசம் நடைபெற்றுச்சு. ஸோ அங்கேருந்து தான் அந்த வரிசை தட்டெலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் மாட்டுக்கெல்லாம் அந்த பூஜையெல்லாம் பண்ணி நல்லபடியாக எல்லாம் உள்ளே போயாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்வு நடந்தது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன அண்ணாவோட பர்த்டேவும் கூட. அது என் கடைசி வரைக்கும் எனக்கு தெரியல. ஸோ லாஸ்ட்டாக கேக் வரும்போது தான் ஓ இன்றைக்கி தான் உங்கள் பர்த்டேவா அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. ஸோ எல்லாமே செலிப்ரேட் பண்ணிவிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்லாம் Prem catering service in Karuvi அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. மூணு வேளை சாப்பாடுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எதுவுமே வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. யாராவது மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரேம் கேட்ரிங் சர்வீஸை நீங்கள் க கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கலாம். ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.